இயேசு கிறிஸ்துவின் மணவாட்டியாய் மாறுகிற அந்த கிருபையை ரட்சிக்கப்பட்ட அதே நாளிலே உங்களையும் என்னையும் நம்பி தந்து இந்த சபையிலே நம்மை சேர்த்திருக்கிறார். அல்லேலூயா. இயேசு சம்பாதித்த சபை என்று போடப்பட்டிருக்குது. யாரு சம்பாதிச்சாங்களா? தன் சொந்த ரத்தத்தை கொடுத்து, கிரயத்திற்கு கொடுத்து. தமிழ் வார்த்தை ரொம்ப நல்லா போட்டிருக்கிறாங்க. நான் ஒரு முறை யாழ்ப்பாணம் போகும்பொழுது அங்க இருக்கிற பாஸ்டர்லாம் சொன்னாங்க, இந்த தமிழ் மொழிபெயர்ப்புல யாழ்ப்பாணத்தை சேர்ந்த, அங்கேயும் ஒரு திருநெல்வேலி இருக்குது, யாழ்ப்பாணத்தை சேர்ந்த புலவர்களும் இதுல இருக்கிறார்கள், அதனால் இருந்தார்கள். அதனால்தான் இந்த தமிழிலே நிறைய எங்கள் தேசத்து பாஷையும் வந்திருக்கிறது அண்ணா அப்படின்னு சொல்லி அழகா சொன்னாங்க. இலங்கை பாஸ்டர், இலங்கை தேசத்துல இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப சுத்தமான தமிழ் பேசுவாங்க. கேட்டிருக்கிறீங்களா? அவங்க தமிழ் உங்க சர்ச்சிலே இருக்கிறாங்க, ரொம்ப நல்லா சொல்லுவாங்க. அந்த தமிழ், தூய தமிழை இந்த தமிழ் மொழிபெயர்ப்புல அவங்க சேர்த்து அதை கொடுத்திருக்கிறாங்க. சோ ஆண்டவர் நமக்கு இந்த திருச்சபையிலே நம்மை கொண்டு வந்து சேர்த்ததற்கு ஒரு பெரிய நோக்கம் உண்டு. நாம் வாசித்த அதே பகுதியில 21வது வசனத்தை வாசிக்கலாம். இது எப்படி நடந்தது, இந்த சபை எப்படி உருவாக்கப்பட்டது என்று யோசித்தால் அது மிகுந்த ஆச்சரியமா இருக்கும். நாம் அதை பார்க்கலாம். 21வது வசனம்.
கர்த்தருடைய கரம் அவர்களோடே இருந்தது.
கர்த்தருடைய கரம் அவர்களோடே இருந்தது.
அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள்.
அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி கர்த்தரிடத்திலே திரும்பினார்கள். அப்ப அந்த தேவ சபை உருவானதற்கு காரணம், அல்லது அந்த தேவ சபையில செயல்பட்டது முதல்ல என்னது? கர்த்தரின் கரம். அல்லேலூயா. The hand of the Lord. எந்த திருச்சபையில, எந்த சபையில தேவனுடைய கரம் அங்கே அசைவாடுகிறதோ அதுதான் கர்த்தர் விரும்புகிற மறுரூபமாக்கப்பட்ட சபை. அல்லேலூயா. நம்முடைய சபையினுடைய பெயர் எது வேண்டுமென்றாலும் இருக்கலாம், நம்முடைய சார்ந்திருக்கிற டினாமினேஷன் எது வேண்டுமென்றாலும் இருக்கலாம், நாம் இருக்கக்கூடிய கட்டிடம் எது எப்படிப்பட்ட கட்டிடமாகவும் இருக்கலாம். ஆனால் சபை என்று சொல்லப்படுவதற்கு முக்கிய மூளைக்கல் தேவ கரம் அங்கு அசைவாட வேண்டும். The hand of the Lord. அது எப்படி போடப்பட்டிருக்குது பாருங்க. கர்த்தருடைய கரம் யாரோடு இருந்தது? அவர்களோட இருந்தது. யார் அவர்கள்? சாதாரண விசுவாசிகள். அல்லேலூயா. அப்ப விசுவாசிகள் ஒவ்வொருவர் மேலேயும் எது அசைவாட வேண்டும்? கர்த்தருடைய கரம். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார்.
இது எப்படிப்பட்ட ஜனங்கள் தெரியுமா? இப்ப வாசிங்க, 19வது வசனம் வாசிங்க.
அவர்களில் ஸ்தேவான் நிமித்தமாய் எழும்பின உபத்திரவத்தினாலே
19, 19. ஸ்தேவான் நிமித்தமாய் எழும்பின உபத்திரவத்தினாலே சிதறப்பட்டவர்கள் சுவிசேஷ வசனத்தை யூதர்களுக்கே அன்றி
சிதறப்பட்டவர்கள் சுவிசேஷ வசனத்தை யூதர்களுக்கே அன்றி மற்ற ஒருவருக்கும் அறிவியாமல் பெனிக்கே நாடு, சீப்புரு தீவு, அந்தியோகியா பட்டணம் வரைக்கும் சுற்றி திரிந்தார்கள்.
அறிவியாமல் ஸ்தேவான் நிமித்தமாய் உண்டான உபத்திரவத்திலே எருசலேமில் இருந்து உயிருக்கு தப்பி ஜனங்கள் ஓடினார்கள். ஏனென்றால் சவுல் என்கிற அந்த மனிதன் பவுலாய் மாறுவதற்கு முன்பு வீடுகள் தோறும் போய் கிறிஸ்தவர்களை பிடித்து இழுத்து அடித்து உபத்திரவப்படுத்தினான். ஆகவே அவனுக்கு பயந்து ஜனங்கள் அங்கிருந்து ஓடி எங்க வரைக்கும் போனாங்க? பெனிக்கே, சீப்புரு தீவு, அந்தியோகியா பட்டணம் வரைக்கும் போனாங்க. ஆனா என்ன பயம்? மற்றவங்களுக்கு இயேசுவை பத்தி சொல்றதுக்கு அவங்களுக்கு பயம். அதனால யாருக்கு மட்டும் சொன்னாங்க? யூதர்களுக்கு மட்டும் சொன்னாங்க. ஓடுனதெல்லாம் யாரு? யூதர்கள். ஓடுனதெல்லாம் யாரு? யூதர்கள். அதனால யூதர்களுக்கு மட்டும் சொல்லிடுவோம், வேற யாருக்கும் சொல்ல வேண்டாம். அங்க அடி வாங்கி தான் இங்க வந்திருக்கிறோம், திரும்ப நம்ம இங்க அடி வாங்கி வேற எங்கேயும் ஓட முடியாது. ஆகவே அவர்களுக்கு மட்டும் சொல்லுவேன்னு சொன்னாங்க. ஆனா ரெண்டே ரெண்டு ஊரை சேர்ந்தவங்க. அடுத்த வசனத்துல வாசிங்க, 20வது வசனம்.
அவர்களில் சீப்புரு தீவாரும் சிரேனே பட்டணத்தாருமாகிய சிலர் அந்தியோகியா பட்டணத்துக்கு வந்து கிரேக்கருடனே பேசி கர்த்தராகிய இயேசுவை குறித்து பிரசங்கித்தார்கள்.
அவர்களில் உங்ககிட்ட பேனா இருந்துச்சுன்னா அந்த இடத்துல அண்டர்லைன் போட்டுக்கோங்க. 20வது வசனத்துல சிலர் அவர்களில் சீப்புரு தீவாரும் சிரேனே பட்டணத்தார், இந்த ரெண்டு பட்டணத்திலிருந்து வந்த சிலர் மாத்திரம் என்ன செஞ்சாங்க? அந்தியோக்கியாவுக்கு வந்து இயேசுவை அறியாத கிரேக்கரோடு கூட தர்க்கித்து பேசி சுவிசேஷத்தை அறிவித்தார்கள். 21வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கரம் அவர்கள் மீது இருந்தது. அப்போ சபையை ஆரம்பிக்கிற அன்னைக்கே எது செயல்பட ஆரம்பிச்சிருது? கர்த்தருடைய கரம் செயல்பட ஆரம்பிக்குது. அல்லேலூயா. ஆகவே ஒவ்வொரு முறையும் நீங்க அடுத்த நாளைக்கு காலையில ஆராதனைக்கு வரும் பொழுதும், நீங்க வீட்டில இருந்து ஜெபம் பண்ணிட்டு வரும்பொழுது எப்படி வரணும்? யாரை பார்க்க போறீங்க? ஆண்டவரை சந்திக்க போறீங்க. யார் உங்களை தொட போறா? கர்த்தருடைய கரம் என்னை தொட போகிறது. இந்த எதிர்பார்ப்போடு கூட நீங்க வந்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் கர்த்தருடைய தொடுதலை நீங்கள் பார்த்து கொண்டே இருக்க முடியும். ஒவ்வொரு முறையும் நீங்க இந்த கர்த்தருடைய தொடுதலை நீங்க பார்க்க முடியும். அது ஆச்சரியமான காரியம். கர்த்தருடைய கரம் என்கிற இந்த வார்த்தை பைபிள்லேயே மிக அதிகமாய் ஒரு தேவ மனிதனுக்கு அவனுடைய வாழ்க்கையில் எழுதப்பட்டிருக்கு. அந்த மனிதன் பெயர் தான் நெகேமியா. இந்த நெகேமியாவினுடைய புஸ்தகம் முழுவதும் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல அதிகபட்சமாய் தேவ கரம், தேவ கரம் என்று நீங்க பார்க்க முடியும். அதனாலதான் உலக அதிசயத்தை போல அந்த முழு எருசலேமினுடைய அலங்கத்தையும் எத்தனை நாள்ல கட்டி முடிச்சாங்க? 52 நாட்கள்ல கட்டி முடிச்சாங்க. எத்தனை வருஷம் கட்ட முடியாம இருந்தாங்க தெரியுமா? அதை சொன்னாதான் இது உங்களுக்கு தெரியும். என்னங்க காம்பவுண்ட் வால நாங்க பஹ்ரைன்ல 5 நாள்லயே கட்டிடுவோம் அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா எத்தனை வருஷம் கட்ட முடியாம இருந்தாங்க தெரியுமா? 90 வருஷம் கட்ட முடியாதத 52 நாளிலே ஒரு தேவ மனிதன் கட்டி முடித்தான். ஹல்லேலூயா. 90 வருஷம் யோசித்து பாருங்க. ஒரு செங்கல் மேல இன்னொரு செங்கலை வைத்து ஒரு அலங்கத்தை எழுப்புவதற்கு முடியாமல் திணறிக் கொண்டிருந்தார்கள். அதிலே தேவ தலைவர்கள் இருந்தார்கள், ஆசாரியன் இருந்தான், தேவனை நேசிக்கிற பிள்ளைகள் இருந்தார்கள், பாபிலோன் வேண்டாம் என்று சொல்லி வந்த ஜனங்கள் இருந்தார்கள். 50,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் அர்ப்பணிப்போட வந்தார்கள். ராஜா அனுப்பின கஜானாவினுடைய சொத்துக்கள் எல்லாம் இருந்தது, தங்கம் இருந்தது, மரம் இருந்தது, எல்லா அனுமதியும் இருந்தது. ஆனால் கட்ட முடியவில்லை. ஆனால் இங்கே ஒரு மனிதன் வந்தான். இவன் வேலை பான பாத்திரக்காரன். என்ன பாத்திரக்காரன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ராஜா வீட்டு சாப்பாட்டுக்கு இன்சார்ஜ். எத்தனை பேருக்கு அந்த மாதிரி வேணும்? அல்லேலூயா. நீங்க கொஞ்சம் கவனமாயிட்டீங்க. இவர் இதுக்கப்புறம் ஏதாவது சொல்லுவாரு, நம்மளை மாட்ட வச்சிருவாருன்னு. நீங்க கை தூக்காம இருந்தது நல்லது. ஏன் தெரியுமா? நெகேமியாவின் நாட்கள்ல ராஜா வீட்டு சாப்பாடு எல்லாம் இருக்கும். நீங்க தான் முதல்ல டேஸ்ட் பார்க்கணும். ஏன்? விஷம் இருக்குதா இல்லையான்றதுக்கு செக் பண்ற எலி நீங்க தான். நீங்க உயிரோட இருந்தாதான் யார் சாப்பிடுவா? இந்த போஸ்ட் வேணுமா? இது ரொம்ப கஷ்டமான ஒரு போஸ்ட். இந்த பானபாத்திர வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்த நெகேமியா, அவனுக்கு ஊழியம் தெரியாது, அவனுக்கு காரியங்கள் தெரியாது, அவனுக்கு சிவில் இன்ஜினியர் கிடையாது, கன்ஸ்ட்ரக்ஷன் ஐடியா கிடையாது, என்ன செய்வதுன்னு தெரியாது. ஆனா ஒன்னே ஒண்ணுதான் அவனுக்கு தெரியும். வாசிக்கலாம் நெகேமியாவினுடைய புஸ்தகம் 2வது அதிகாரம். நெகேமியா சொன்ன அந்த வார்த்தைகள், 2வது அதிகாரம் 8வது வசனத்தை மாத்திரம் வாசிக்கலாம்.
தேவாலயத்துக்கு இருக்கிற அரணின் கதவு வேலைக்கும் நகர அலங்கத்தின் வேலைக்கும் நான் தங்க போகிற வீட்டின் வேலைக்கும் வேண்டிய மரங்களை ராஜாவின் வனத்து காவலாளனாகிய ஆசாப் எனக்கு கொடுக்கும்படிக்கு அவனுக்கும் ஒரு கடிதம் கட்டளையிடப்படுவதாக என்றேன். என் தேவனுடைய தயவுள்ள கரம்
என் தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல் இருந்தபடியினால்
என்மேல் ராஜா அவைகளை எனக்கு கட்டளையிட்டார்.
எல்லாம் எனக்கு தேவையோ அதெல்லாம் கிடைச்சது. 18வது வசனம் நானே வாசிக்கிறேன். என் தேவனுடைய கரம் என் மேல் நன்மையாய் இருக்கிறபடியினாலே, கடைசி வரி, அந்த நல்ல வேலைக்கு கரங்களை திடப்படுத்தினார்கள். ஆட்கள் வந்தார்கள், தேவையான பொருட்கள் வந்தது, எல்லாம் வந்தது. 90 வருடமாய் காத்திருந்த காரியம் 52 நாட்களிலே முடிந்தது. என்ன வித்தியாசம்? கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி மாறிடுச்சா? கான்ட்ராக்ட் மாறிடுச்சா? சூழ்நிலை மாறிடுச்சா? அதே இடம், அதே ஜனங்கள். ஆனால் ஒரு மனிதன் மாறினான். நெகேமியா என்கிற ஒரு மனிதன் உள்ளே வந்தான். அவன் மேல தேவ கரம் இருந்துச்சு. அல்லேலூயா. பக்கத்துல இருக்க கையை பிடிச்சு சொல்லுங்க, 90 வருஷம் நடக்காதது 52 நாள்ல நடந்துருச்சு. அது உங்க கல்யாணமா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க வேலை வாய்ப்பா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தேவையான காரியமா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த காரியமா இருந்தாலும் இதுவரை இது நடக்கல பிரதர். நானும் வந்து வந்து பார்க்கிறேன், யோசித்து யோசித்து பார்க்கிறேன், இந்த விஷயங்கள் நடக்கல நடக்கல நடக்கல, மாறும் மாறும் மாறும், ஒன்னும் நடந்த மாதிரி தெரியல. இன்றைக்கு ராத்திரி கர்த்தர் உங்கள் மீது தன்னுடைய தயவுள்ள கரத்தை வைக்கும் பொழுது தடை பட்டிருந்த அந்த இடத்துல 52 நாட்களிலே அலங்கத்தை கட்டி தன் ஜனத்தினுடைய நிந்தையை மாற்றச் செய்தவர் இன்றைக்கும் ஜீவன் உள்ளவர். அல்லேலூயா. நிச்சயமாய் அவர் செய்வார். தன்னுடைய ஜனத்தின் நிந்தையை அதிக நாட்கள் பார்த்து கொண்டிருப்பதில்லை தேவன், அதை மாற்ற துடிக்கிற ஆண்டவர். அதனாலதான் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தவன அனுப்பி வைக்கிறார், நீ போப்பா, இது மாத்திரம் நடந்தா போதும். நாம யோசிக்கிறோம், சபையில நமக்கு தேவையான மிக முக்கியமான காரியம் தேவ கரம் அசைவாட வேண்டும். கடைசி நாட்களிலே ஆண்டவருடைய ஒரு பெரிய தீர்க்க தரிசனம் என்ன தெரியுமா? வாசியுங்கள். கடைசி நாட்களிலே இருக்கக்கூடிய சபைகளுக்கு ஆண்டவர் சொன்ன சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம், அதனுடைய 13வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கலாம்.
தாவீது வம்சத்தாரின்
சகரியா 13வது அதிகாரம் 7வது வசனம், 1102வது பக்கம்.
பட்டயமே பட்டயமே என் மேய்ப்பன் மேலோ என் தோழனாகிய புருஷன் மேலோ எழும்பு என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார்.
பட்டயமே என் மேய்ப்பன் மேலும்
மேய்ப்பனை வெட்டு, அப்பொழுது ஆடுகள் சிதறி போகும்.
இது இயேசு கிறிஸ்துவே சிலுவை பாடுகளை குறித்த ஒரு தீர்க்க தரிசனம். அதுக்கு அடுத்த கடைசி வரி, ஆனாலும் என் கரத்தை சிறுவர் மேல் திரும்ப வைப்பேன்.
ஆனாலும் என் கரத்தை சிறுவர் மேல் திரும்ப வைப்பேன்.
அல்லேலூயா. சிலுவைக்கு பின்பு ஆண்டவர் நெகேமியா மாதிரி பெரிய ஆட்கள் மேல மட்டுமல்ல, யார் மேலெல்லாம் வைக்கிறாரா? சிறுவர் மேலையும் வைக்கிறாரா? எத்தனை ஆச்சரியம் பாருங்க.
ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்களுக்கு 19 குழந்தைங்க இருந்தாங்க. எத்தனை குழந்தைங்க? 19 குழந்தை. நிறைய பேர் ஒரு மாதிரி பார்க்குறீங்க, அது எப்படி பிரதர்? 19 குழந்தைங்க இருந்தாங்க, அதுல 3 குழந்தைங்க இறந்து போயிட்டாங்க, 16 குழந்தைங்க. இந்த அம்மா என்ன செய்வாங்களா, டெய்லி நைட்டு சாப்பாடு கொடுத்துட்டு இந்த 16 குழந்தைங்களுடைய தலை பகுதியில வந்து இயேசுவின் கரம் சிறுவர்கள் மீது வைக்கப்படும் சொன்னீங்களே, நாங்க என்னுடைய கரத்தை வைக்கிறேன் ஆண்டவரே, நீர் உம்முடைய கரத்தை வைத்து என் பிள்ளையை பாதுகாத்துக் கொள்ளும், என் பிள்ளையை பாதுகாத்துக் கொள்ளும், என் பிள்ளையை பாதுகாத்துக் கொள்ளும், என் பிள்ளையை பாதுகாத்துக் கொள்ளும். சில நேரங்கள்ல அந்த அம்மா அந்த பிள்ளையினுடைய தலையில ஒரு சொட்டு கண்ணீர் விடணும்னு சொல்லி அவங்க அழுகிற கண்ணீரினுடைய ஒரு துளி அந்த பிள்ளையினுடைய தலையில விழுகிறதை போல ஜெபிப்பாங்களாம். ரொம்ப ஒரு ஏழ்மையான நிலைமையில இருந்தவங்க. ஆனா இப்படி அவங்க ஜெபித்த அந்த ஜெபம் அந்த குடும்பத்திலிருந்து 2 தேவ ஊழியர்கள் எழும்புனாங்க. அந்த 2 தேவ ஊழியர்கள் சாதாரணமாய் அல்ல, உலகத்தை கலக்கின இரண்டாம் அப்போஸ்தலனாகிய பவுல் என்று அழைக்கப்பட்ட ஜான் வெஸ்லி என்கிற மனிதன். அல்லேலூயா. மெத்தடிஸ்ட் சபையை ஸ்தாபித்த மனிதன் ஜான் வெஸ்லி ஒரு ஃபேக்டரியில நடந்து போகும் பொழுதே ஜனங்கள் ஓன்னு அழுதாங்களாம். ஆயிரக்கணக்கில் ஒர்க்கர். கூட்டிட்டு போன ஃப்ரெண்டுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா உன்னைய உள்ள கூட்டிட்டு வந்தா எல்லாரும் அழுகுறாங்க. ஜான் வெஸ்லியை பார்த்த மாத்திரத்துல எல்லாரும் சொன்னாங்களாம், இந்த மனிதனை பார்த்த உடனே எனக்கு பாவ உணர்வு வருகிறது, அழுது ஜெபிக்க வேண்டும் என்கிற உணர்வு வருகிறது. ஏனென்றால் இங்கிலாந்து நாட்டிலே கிறிஸ்தவர்கள் இருந்த இடம், ஆனால் இயேசுவை அறியாதவர்கள், இயேசுவோடு தொடர்பில்லாதவர்கள். இந்த மனிதன் பிரசங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, சாதாரணமா கம்பெனிக்கு விசிட் போன இடத்துல நடந்த பெரிய பெரிய சம்பவங்கள், உலகத்தை அசைத்த ஒரு தேவ மனிதன். அல்லேலூயா. ஒரு வசனம், சிறுவர்கள் மீது என்னுடைய கையை வைத்து, மறுபடியும் நான் என்னுடைய கையை வைப்பேன். உங்க பிள்ளைங்க மேல நீங்க அப்படி சொல்லி இந்த வசனத்தை சொல்லி நீங்க வைங்க. பிள்ளைங்களை குறித்து நிறைய பேருக்கு கவலை. பிரதர், என் பையன் இந்த சேட்டை பண்றான், என் பையன் அவ்வளவு பிரச்சனை, படிக்க மாட்டேங்கிறான். ஒரு அம்மாலாம் தொடர்ச்சியா சொன்னாங்க, பிரதர் எப்படியாவது நீங்க என் பையனுக்காக ஜெபிக்கணும், என் பையனுடைய படிப்புக்காக ஜெபிக்கணும், என் பையனுடைய காரியங்களுக்காக ஜெபிக்கணும். சரி அக்கா நான் ஜெபிக்கிறேன். உங்க பையன் எத்தனாவது படிக்கிறான்? அது எல்கேஜி படிக்கிறான் பிரதர். அக்கா நீங்க டென்ஷனே ஆக வேண்டாம், அவன் இன்னும் வர வேண்டிய தூரம், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீங்க எல்கேஜிலே இப்படி ஆயிட்டீங்களே. ஏன்னா நாம பதட்டப்படுறோம், பிள்ளை படிக்கல, பிள்ளை இந்த காரியத்தை செய்யல, எல்கேஜில அவனுக்கும் ஒன்றும் புரியல. நிறைய இடங்கள்ல ஹோம்ஒர்க் யார் எழுதுறா தெரியுமா? ஒரு வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அந்த வீட்டுல அந்த அக்கா வேகமா லெஃப்ட் ஹேண்டை வச்சு எழுதிக்கிட்டு இருந்தாங்க, ஹோம்ஒர்க் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அக்கா என்ன செய்றீங்க அப்படின்னு. அவன் எங்க தூங்கிட்டு இருக்கிறான், என்ன பண்றது, நம்மளே எழுதிட வேண்டியதான். சரி அதை ரைட் ஹேண்ட்ல எழுதுங்க, அப்ப டீச்சர் கண்டுபிடிச்சிருவாங்க. இயேசுவே, அப்ப எவ்வளவு ஞானமா செய்ய. நீங்க சிரிக்கிறத பார்த்தா நிறைய பேர் அதான் நடக்குது போல.
அப்போ நிறைய இந்த இடங்கள்ல நாம என்ன யோசிக்கிறோம், சின்ன பிள்ளைகளுக்குரிய காரியங்களை குறித்து நம்ம கவலைப்படுகிறோம். ஆனா நீங்க இதை தீர்க்க தரிசனமா எடுத்து நீங்க ஜெபித்து பாருங்க, உங்க பிள்ளை மேல தேவ கரம் அது வைக்கப்படும். நீங்க கேட்டு சொன்ன வசனம் அல்ல, கடைசி நாட்கள் ஏனென்றால் இந்த சகரியா 12 13வது இந்த அதிகாரங்கள் எல்லாம் அந்நாளிலே அந்நாளிலே என்று வருகிற வார்த்தைகள் எல்லாம் நம்முடைய நாட்களுக்காய் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள். இந்த எழுதப்பட்ட தீர்க்க தரிசனத்தை நீங்கள் தைரியமாய் எடுத்து உங்களுடைய பிள்ளைகளுக்காய் நீங்கள் கேட்க முடியும். ஆகவே தேவ கரம் எந்த சபையிலே அசைவாடுகிறதோ அது சபைதான் மறுரூப சபையாய் மாற முடியும். ஆகவே நீங்க அதிகமாய் ஜெபிக்க வேண்டும், அதிகமாய் காத்திருக்க வேண்டும். வேற சபைக்குள்ள எது இருக்குதோ இல்லையோ, மற்ற இடங்களில் வட இந்தியாவுக்கு நீங்க வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட 240க்கும் மேற்பட்ட மிஷினரி ஸ்தாபனங்கள் ஊழியம் செய்கிறாங்க. சில கிராமங்கள்ல நீங்க போனீங்கன்னா சபையே இருக்காது. அங்க மரத்துக்கு கீழே தான் சர்ச் நடத்த முடியும். ஒரு தார்பாலின் ஷீட்டை எடுத்துட்டு போயிட்டு அதுல அந்த பேம்பு ஸ்டிக், பேம்பு என்ன சொல்லுவாங்க, மூங்கில் மரம், மூங்கில் மரத்துல அந்த கிளைய அந்த கம்பை வச்சுதான் அதுல உள்ள உட்கார வச்சு அதுல சர்ச் நடத்தணும். வேற ஒண்ணுமே இருக்காது. ஆனா அந்த இடத்திலையும் ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு விடுதலையாக்கப்பட்டு அற்புத சுகம் பெற்று பிசாசின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தேவனை ஆராதிக்கிறாங்க. மத்தியானம் கொளுத்துகிற வெயில், அங்க ஏசிலாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எப்படி நடக்குது? கட்டடத்தை வைத்தல்ல, கர்த்தரின் கரத்தை வைத்துதான் ஒரு சபையினுடைய மிகப்பெரிய காரியம் இருக்கிறது. ஆகவே நீங்க அந்த சபையினுடைய அங்கமா இருக்கிறதுனால அது பாஸ்டருடைய வேலை அப்படின்னு நீங்க யோசிச்சிடக்கூடாது. சபையா அது பாஸ்டர் தான், அவருக்கு தான் எல்லா தலைவலியும், நமக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது. வெள்ளிக்கிழமை ஆராதனையா ஒவ்வொரு நாளும் சபைக்காய் ஒரு 2-3 நிமிஷம் என்ன ஒரே ஒரு ஜெபம் தான், ஆண்டவரே எங்க போதகர் மேல எங்க சபையின் மேல உங்க கரம் இருக்கட்டும், அவ்வளவுதான். இந்த ஜெபத்தை செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? 2 நிமிஷம் கூட ஆகாது. இது ஒவ்வொரு நாளும் நீங்க ஜெபித்து பாருங்க, உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதையும் உங்க சபை வளருகிறதையும் நீங்க பார்க்க முடியும். அல்லேலூயா. ரெண்டாவது, இந்த மறுரூபமாய் வாழ்ந்த இந்த அந்தியோக்கியா சபை, எருசலேம் சபைதான் அந்த நாளிலே பிரபலமான சபையாய் இருந்தது. ஆனால் இந்த அந்தியோக்கியா சபை முழுக்க முழுக்க புறஜாதியார்கள் இருந்த அந்த பட்டணத்திலே இது ஸ்தாபிக்கப்பட்டது. இதை ஸ்தாபித்தவர்கள் யார் என்று பார்த்தால் சிதறி போனவர்கள். வேதம் அழகான ஒரு வார்த்தையை பயன்படுத்துறது பாத்தீங்களா? 19வது வசனம் நம்ம வாசித்தோம். உபத்திரவத்தினாலே சிதறப்பட்டவர்கள், அனுப்பப்பட்டவர்கள் என்று சொல்லப்படவில்லை. உபத்திரவத்தினாலே கடந்து போனவர்கள் என்று சொல்லப்படவில்லை, சிதறப்பட்டவர்கள். ஒரு தேங்காய் எடுத்து நீங்க ஓங்கி அடிக்கும் போது எப்படி சிதறுதோ அதை போல இங்கேயும் அங்கேயும் ஜீவன் தப்புவதற்கு ஓடினவர்கள். நான் யோசிக்கிறேன், ஒருவேளை நீங்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே பஹ்ரைனுக்கு வந்திருக்க மாட்டீங்க. ஆனாலும் கூட நம்முடைய வேலை வாய்ப்புகளின் நிமித்தம், நம்முடைய குடும்பத்தின் நிமித்தம், குடும்பத்தினுடைய நெருக்கங்களின் நிமித்தம் நீங்க அங்க விட்டுட்டு இங்க வந்திருக்கலாம். ஆனா இதே இடத்துல நீங்க ஒரு அந்தியோக்கியா சபையை போல நம்முடைய சபைகளை மாற்ற முடியும். அல்லேலூயா. அதைத்தான் ஆண்டவர் அந்த ஜனங்களுக்கு ஆச்சரியமாய் செய்தார்.